நாடாளுமன்றில் ரணிலை கிழித்து தொங்கவிட்ட நீதியமைச்சர். இத்தாலியில் இலங்கையர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு. இறுதிச் சடங்கொன்றின் போது உயிரிழந்த இரு சகோதரர்கள். ராஜபக்சர்களின் மோசடிகளை ஆதரித்த ஜேவிபி எதிர்த்தரப்பு பகிரங்கம். ஆசிரியர் அதிபர் சம்பள உயர்வு ஏமாற்றும் பிரதமர், சாடும் ஆசிரியர் சங்கம். புலமை பரிசில் பரீட்சை வெட்டுப்புள்ளி, பிரதமர் வெளியிட்ட அறிவிப்பு. தமிழ் அரசியற் கைதிகளின் விடுதலை குறித்து சபையில் ஸ்ரீதரன் எம்பி கேள்வி. நாட்டில் அதிகரிக்கும் யானைகளின் உயிரிழப்பு. இங்கிலாந்தில் பனிமலையில் மோதிய விமானம், மூவர் படுகாயம். முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு பல்வேறு பட்டங்கள் தொடர்புடையதாக இருந்தாலும் அவர் ஒரு மோசடி செய்பவர் என்று நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்கார குற்றம் சாட்டியுள்ளார். இன்றைய தினம் நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே நீதியமைச்சர் மேற்படி குற்றச்சாட்டை முன்வைத்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அவருக்கு முப்பத்தொன்பது ஜனாதிபதி ஆலோசகர்கள் இருந்தனர். ஒரு ஜனாதிபதிக்கு எல்லாம் தெரியாது என்பதால் ஆலோசகர்கள் இருப்பது நியாயமானது. ஆனால் முப்பத்தொன்பது ஆலோசகர்கள் இருந்தால் அவருக்கு எதையும் பற்றி எதுவும் தெரிந்திருக்க முடியாது. இவ்வாறு ஹர்சன நாணயக்கார குறிப்பிட்டுள்ளார். இயக்குநர் போன்ற பட்டங்களை பயன்படுத்தி ஆலோசனை வழங்குவதில் குறைந்தது அறுபத்தி ஏழு பேர் நியமிக்கப்பட்டு இருந்ததாக அவர் கூறினார். நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான ஆலோசகர்களில் ஒருவர் ஆசு மாரசிங்க. இந்த மாரசிங்க பாடசாலையில் படிக்கும் போது ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றில் இருந்ததால் அவர் ரணிலுக்கு நாடாளுமன்றம் பற்றி கற்பிக்க வேண்டியிருந்தது நகைப்புக்குரியது. ரணில் விக்ரமசிங்க நெருங்கிய கூட்டாளிகளை பயனற்ற பதவிகளுக்கு நியமித்ததாக குற்றம் சாட்டிய நாணயக்கார அவர்களுக்கும் சொகுசு வாகனங்கள் வழங்கப்பட்டதாக கூறினார். அவர்களுக்கான கொடுப்பனவுக்கான மொத்தம் ஐம்பத்தொன்பது மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது என்று நீதி அமைச்சர் தெரிவித்தார். இதேவேளை தற்போது ஜனாதிபதி anura திசாநாயக்கவிடம் மூன்று ஆலோசகர்கள் மட்டுமே உள்ளனர். அவர்கள் தாமாக முன்வந்து தங்கள் சேவைகளை வழங்குவதால் எந்த செலவும் இல்லை என்று அமைச்சர் நாணயக்கார மேலும் கூறினார். இத்தாலியில் இளைஞர்களுக்கு அதிகளவான வேலைவாய்ப்புகளை வழங்குவது தொடர்பில் இரு நாடுகளுக்கும் இடையில் கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அண்மையில் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவுக்கும் இலங்கைக்கான இத்தாலி தூதுவர் டாமினியோ பிராங்கோவிற்கும் இடையிலான சந்திப்பு நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் நடைபெற்றது. இதன்போது வர்த்தகம் மற்றும் முதலீட்டு வாய்ப்புகளை விரிவுபடுத்துதல், சுற்றுலாத்துறையை மேம்படுத்துதல் மற்றும் இளைஞர்களுக்கான புதிய வேலைவாய்ப்புகளை கண்டறிதல் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டன.
இலங்கைக்கும் இத்தாலிக்கும் இடையிலான நீண்டகால ராஜதந்திர உறவுகளை இத்தாலி தூதுவர் டாமினியோ பிராங்கோவி சுட்டிக்காட்டினார். இத்தாலியில் வசிக்கும் இலங்கை மக்கள் அந்நாட்டு பொருளாதாரத்துக்கும் இலங்கைக்கு அந்நிய செலாவணியை அனுப்புவதன் மூலம் நாட்டின் பொருளாதாரத்துக்கும் வழங்கும் பங்களிப்பை பாராட்டினார். இரு நாடுகளுக்கும் இடையிலான தற்போதைய இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதற்கு இத்தாலி தூதரகம் தயாராக உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இலங்கைக்கு வருகை தரும் இத்தாலி சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதை சுட்டிக்காட்டிய சபாநாயகர் சுற்றுலாத்துறை தொடர்புகளை மேலும் விரிவுபடுத்துவது தொடர்பில் நம்பிக்கை வெளியிட்டார். வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்கும் வகையில் இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் டிஜிட்டல் மயமாக்கல் முயற்சிகள் பற்றியும் சபாநாயகர் தூதுவருக்கு தெளிவுபடுத்தினார். பத்தேகம பகுதியில் இறுதி சடங்கொன்றில் கலந்து கொண்டிருந்த இரண்டு சகோதரர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்றிரவு பதிவாகியுள்ளது. பத்தேகம மத்தேவல பகுதியில் இறுதிச் சடங்கொன்றின் போது இரு குழுக்களுக்கு இடையில் கடுமையான மோதல் ஏற்பட்டுள்ளது. இதன்போது படுகாயமடைந்த இரு சகோதரர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை குறித்த மோதலின் போது மேலும் இருவர் படுகாயமடைந்து தற்போது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஹெல்பிங் அம்பாந்தோட்டை திட்டத்தில் மோசடி குற்றச்சாட்டில் மஹிந்த ராஜபக்சவின் பெயர் தெரிவிக்கப்பட்டதை அறிந்து கொண்டே இரண்டாயிரத்தி ஐந்தில் அவரை பிரதமராக மக்கள் விடுதலை முன்னணி நடவடிக்கை எடுத்திருந்தது என நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் சுட்டிக்காட்டினார். மேலும் மக்கள் விடுதலை முன்னணி இரண்டாயிரத்தி ஐந்தில் எடுத்த தவறான தீர்மானங்களின் பெறுபேறாகவே தற்போது மோசடிகள் தொடர்பில் கதைக்க வேண்டியுள்ளது என கூறியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி செலவின் தலைப்பின் மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு மேலும் உரையாற்றுகையில், ராஜபக்சகளின் ஊழல் மோசடிகளுக்கு தற்போதைய அரசாங்கமும் பொறுப்பு கூற வேண்டும். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் ராஜபக்சக்களை இப்போது ஆட்சியில் இருப்பவர்களை ஆட்சிக்கு கொண்டு வந்தனர். அப்போதும் நான் அவர்களுக்கு எதிரான தரப்பிலேயே இருந்தேன். ஆனால் ராஜபக்சர்கள் மோசடியில் ஈடுபட்டுள்ளனர் என்று இப்போது கூறுபவர்கள் அவர்தான் சிறந்த நபர் என்று கூறும் மேடையிலேயே அன்று இருந்தனர். நீங்கள் எடுத்த தவறான அரசியல் தீர்மானங்களின் பெறுபேறுகளையே இப்போது நீங்கள் கூற வேண்டியுள்ளது. ராஜபக்சர்கள் திருடர்கள் என்று தெரிந்து கொண்டே அவர்களை ஆட்சிக்கு கொண்டு வந்தீர்கள். ராஜபக்சர்களின் மோசடிகளை கூறும்போது எங்களை பார்த்து கூற வேண்டாம். அன்று நீங்கள் எடுத்த தவறான தீர்மானத்துக்கே இன்று மக்கள் நட்டஈட்டை செலுத்த வேண்டியுள்ளது என்றார். ஆசிரியர் அதிபர் சம்பள உயர்வு தொடர்பான நலன்புரி குழுவின் அறிக்கைக்கு இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் கவனம் செலுத்தப்படவில்லை என ஆசிரியர் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இலங்கை ஆசிரியர் சங்க செயலாளர் யோசப் ஸ்டாலின் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஆசிரியர்கள், அதிபர்கள் உள்ளிட்ட அரச ஊழியர்களின் சம்பள உயர்வு எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் மேலும் கருத்து வெளியிடுகையில், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சம்பந்தப்பட்ட சம்பள முரண்பாட்டில் மூன்றில் ஒரு பங்கை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்ட போதிலும் அது சுபோதானி குழு அறிக்கையின்படி வழங்கப்பட்டது. மீதமுள்ள மூன்றில் இரண்டு பங்கை பெறுவதற்காக கடந்த ஆண்டு ரணில் ராஜபக்ச அரசாங்கத்திற்கு எதிராக பாரிய போராட்டம் நடத்தப்பட்டது. இந்த ஆண்டு பட்ஜெட்டில் சுபோதானி குழு அறிக்கை பற்றி எதுவும் குறிப்பிடப்படவில்லை என்றும் இது ஒரு தீவிரமான பிரச்சினை.
சம்பள கட்டமைப்பின்படி முதன்மை சேவை ஏழாவது இடத்திலும் ஆசிரியர் சேவை எட்டாவது இடத்திலும் இருப்பதாகவும் பிரதமர் கூறியிருந்தாலும் இது தவறான தகவல் என்றும் சம்பள கட்டமைப்பின்படி ஆசிரியர் சேவை பனிரெண்டாவது இடத்தில் இருப்பதாகவும் யோசப் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கற்பித்தல் தரத்துக்கு கீழே இருந்த சிறப்பு தர செவிலியர்கள், மேலாண்மை சேவையின் உயர் வகுப்பினர் மற்றும் காவல்துறையினரின் சம்பள அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழு முதல் அதிகரித்துள்ளது. ஆசிரியர் சேவையில் முப்பதாயிரம் வெற்றிடங்கள் உள்ளதால் காலி இடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பாடசாலைகளை பராமரிப்பதற்காக வழங்கப்படும் பணம் போதுமானதாக இல்லை. மேலும் பாடசாலை உபகரணங்களுக்கு விதிக்கப்படும் பதினெட்டு சதவீத வட் வரியை நீக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் இலங்கை ஆசிரியர் சங்க செயலாளர் தெரிவித்துள்ளார். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைக்கான வெட்டுப்புள்ளிகள் விரைவில் வெளியிடப்படும் என்று பிரதமரும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சருமான கலாநிதி ஹரணி அமரசூரிய நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். இந்த தேர்வுக்கான வெட்டுப்புள்ளிகள் தாமதமானதற்கு காரணம் தேர்வுத்துறையின் தாமதம் அல்ல, மாறாக தேர்வு தொடர்பான நீதிமன்ற வழக்குதான் என்று பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். புலமை பரிசில் பரீட்சைக்கான வெட்டுப்புள்ளிகள் தாமதம் குறித்து ஐக்கிய மக்கள் கட்சியின் குருநாகல் மாவட்ட எம்பி தயாசிரி ஜெயசேகர வாய்மொழியாக எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இவ்வாறு தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தரம் ஐந்து புலமை பரிசில் தேர்வும் தமிழ் மொழியிலேயே நடைபெற்றது. மீண்டும் தேர்வு நடத்தப்பட்டால் அவர்கள் ஒரு சிக்கலை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் பிரதமர் கூறினார். நீண்ட காலமாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை எப்போது விடுதலை செய்வீர்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இன்று நாடாளுமன்றில் உரையாற்றும் போது நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்சன நாணயக்காரவிடம் இந்த கேள்வியை முன்வைத்தார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், தமிழ் இளைஞர்கள் பலர் இலங்கையின் சிறைச்சாலைகளில் நீண்ட காலமாக அரசியல் கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களின் குடும்பங்களின் கண்ணீருடனும் கவலையுடனும் அவர்களின் வரவுக்காக காத்திருக்கின்றார்கள். தாயை இழந்த நிலையில் தந்தை பல ஆண்டுகளாக சிறையில் இருக்க, தாய் தந்தையின் அரவணைப்பு இல்லாமலேயே பல பிள்ளைகள் தமது பெற்றோரின் விடுதலைக்காக தவம் இருக்கின்றார்கள். இந்த நாட்டின் இன ஒற்றுமை மாற்றம் வேண்டிய புதிய சிந்தனை, சுத்தமான இலங்கை உள்ளிட்ட மகுட வாசகங்கள் சிறை கைதிகளுக்கும் மனிதர்களை என்ற மகுட வாசகத்தை மனதில் வைத்தாவது பல ஆண்டுகளாக சிறையில் வாடுகின்ற தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்குமாறு அவர் தம் உறவுகள் நீண்ட காலமாக கோரி வருகின்றனர். தற்போது எத்தனை தமிழ் அரசியல் கைதிகள் சிறையில் உள்ளனர்? மேற்படி தமிழ் அரசியல் கைதிகள் எந்தெந்த சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்? இவர்கள் எப்போது விடுதலை செய்யப்படுவார்கள்? மனிதாபிமான அடிப்படையிலோ ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் அடிப்படையிலோ இவர்களை விடுதலை செய்ய முடியுமா? இவ்வாறு நான்கு கேள்விகளை எழுப்பிய அவர் நீண்ட காலமாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளின் சிலரின் பெயர்களையும் சுட்டிக்காட்டினார். இந்நிலையில் இதற்கு பதிலளித்த நீதியமைச்சர் ஒரு வார காலத்துக்குள் இதற்கு பூரணமான பதிலை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன் என உறுதியளித்தார். மேற்குறிப்பிட்ட பெயர்களை இன்றைய தினம் எனக்கு வழங்கினால் நான் விசேட கவனம் செலுத்துவதுடன் இதற்குரிய பதிலையும் வழங்குவேன் என தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
மனித யானை மோதலால் சுமார் நாற்பத்தி மூன்று யானைகள் உயிரிழந்துள்ளதாக சுற்றாடல் அமைச்சர் கலாநிதி தம்மிக்க படபாண்டி தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் மாத்திரம் மனித யானை மோதலால் சுமார் நாற்பத்தி மூன்று யானைகள் இறந்துள்ளதுடன் இந்த மோதல்களால் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாகவும் சுற்றாடல் அமைச்சர் தெரிவித்தார். இதேவேளை கடந்த பத்து ஆண்டுகளில் சுமார் மூவாயிரத்து ஐநூற்றி இருபத்தி ஏழு யானைகள் உயிரிழந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் மனித யானை மோதல்களினால் சுமார் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்றி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக பதிவாகியுள்ளது. இந்நிலையில் தொடருந்தில் யானைகள் மோதி விபத்துகள் ஏற்படும் நிலைமை தடுக்க உரிய அதிகாரிகளால் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான விபத்துகளால் தண்டவாளங்கள் தடம் புரண்டு தொடருந்து பாதைகளில் சேதங்கள் ஏற்பட்டு தொடருந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இங்கிலாந்தில் விமானம் பனிமலையில் மோதிய விபத்தில் மூன்று பேர் படுகாயமடைந்தனர். இங்கிலாந்தின் மான்செஸ்டர் நகரில் சிறிய ரக ஆம்புலன்ஸ் விமானம் ஒன்றில் விமானி உட்பட மூன்று பேருடன் சென்று கொண்டிருந்தது. பெர்மாண்ட் என்ற இடத்துக்கு அருகே சென்றபோது அங்குள்ள ஈக்வினாக்ஸ் பனிமலையில் விமானம் மோதி விமானம் கீழே விழுந்து நொறுங்கியது. தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு விரைந்த மீட்புப் படையினர் அப்போது விமானத்தில் இருந்த மூன்று பேரும் படுகாயமடைந்த நிலையிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டனர். குறித்த மூவரும் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதுடன் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.